Hi guys, welcome back to my channel. நம்ம சேனலில் வீடியோ போட்டு 10 to 15 days ஆயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு என் பையனுக்கு முடியலை. அதுக்கப்புறம் வந்துட்டு அவனுக்கு சரியாகவும் எனக்கு முடியலை. மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி வந்து கொஞ்சம் லோவாக இருந்தேன். அதனால தான் என்னால் வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டடாக கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட ஒரு இன்வால்மெண்ட்டோடு என்னால் வந்துட்டு வீடியோ எடுக்க முடியல. அப்படி இருந்தும் நான் குக்கிங்லாம் எடுத்தேன். பட் என்னால் போஸ்ட் பண்ண முடியல. கொஞ்சம் வந்துட்டு மைண்ட் சரியில்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்ததுனால நான் போடலை. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ கொஞ்சம் ஓகே. நம்ம எல்லாருக்குமே, என்ன ஃபஸ்ட் தம்பிக்கு முடியல, அப்புறம் எனக்கு முடியல, அப்புறம் அவங்களுக்கும் லைட் லைட்டாக ஏதோ கொஞ்சம் முடியல, டயர்டாக இருக்குது, ஃபீவர் வர மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி ஒரேடியாக கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம், ரொம்ப நாள் ஆச்சு. நாங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி 1 இயர் ஆக போகுது. குலதெய்வம் கோயிலுக்கு போகவே இல்லை. முன்னாடிலாம் வந்துட்டு 3 மந்த் 4 மந்த்துக்கு ஒருக்கா போயிட்டு வருவோம். இந்த வாட்டம் போகிறதில்ல. அதனால் போய் சாமியை கும்பிட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிட்டு நல்லபடியாக பொங்கல் வச்சு எங்களோட குலதெய்வத்தை நல்லபடியாக கும்பிட்டு வந்தாச்சு. எங்கள் குலதெய்வத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தொட்டிச்சி வீரசின்னம்மா. எங்களோட குலதெய்வம் பேர் அம்மன். அதுக்கப்புறம் வந்து எங்களோட காவல் தெய்வம் வந்து கருப்பன், இது இஷ்ட தெய்வம் வந்து பாண்டியையா. மதுரையில் வந்துட்டு பாண்டி கோயில் இருக்குன்றதுனால நாங்கள் அடிக்கடி போய் சாமி கும்பிட்டு வந்துடுவோம். இங்கே மதுரையில் இருக்கவங்களுக்கு தெரியும், திருமங்கலமில் தான் வந்து எங்கள் குலதெய்வம் கோயில் இருக்குது. அது வந்துட்டு ரொம்ப தூரம் போகணும். திருமங்கலத்துலேருந்து அடுத்து கொஞ்சம் தூரம் ஊருக்குள்ளே ரொம்ப தூரம் போகணும். அதனாலேயே நாங்கள் மேக்ஸிமம் வந்துட்டு போக முடிய மாட்டேங்குது. அதனால தான் போகலை. இனிமேல் அடிக்கடி நாங்கள் போய் சாமி கும்பிடுவோம். இனிமேல் நம்மளோட சேனலில் அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் அண்ட் vlogs வரும். கண்டினியூவாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன வீடியோஸ் போடலான்றதை எனக்கு டாஸ்க் மாதிரி கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதையும் நான் கண்டிப்பாக செய்கிறேன். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தவங்க வந்துட்டு ஒரு சிஸ்டர் ரொம்ப நாளாக ஒரு வீடியோ ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோ வந்துட்டு கூடிய சீக்கிரமே நான் போட்டுருவேன் சிஸ்டர், கண்டிப்பாக நான் போடுவேன், உங்களுக்காகவே போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.